நீலகிரி மாவட்டம் கூடலூரில் தமிழக ஆசிரியர் கூட்டணியின் முப்பெரும் விழா. தமிழக ஆசிரியர் கூட்டணியின் வட்டார பொதுக்குழு தமிழக அரசின் கனவு ஆசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு, பணி நிறைவு பெறும் ஆசிரியர்களுக்கு பாராட்டு ஆகிய முப்பெரும் விழா கூடலூர் முதல் மைல் பகுதியில் தனியார் அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பணி நிறைவு பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் தமிழக அரசின் கனவு ஆசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்களுக்கு கேடயம் பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூன்றை தமிழக அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு ஊதிய முரண்பாட்டை களைந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்கிட வேண்டும். ஆசிரியர் கலந்தாய்வு பொது மாறுதலை வரும் மே மாதத்துக்குள் முடித்திட வேண்டும். கூடலூர் ஒன்றியத்தில் வட்டார கல்வி அலுவலர்கள் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். மாணவர்களுக்கு அரசால் வழங்கப்படும் விலையில்லா பொருட்கள் இந்த கல்வி ஆண்டின் தொடக்கத்திலேயே வழங்கப்பட வேண்டும். அரசு பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பி மாணவர் நலனை பாதுகாக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டன.
அது தொடக்க கல்வித்துறை ஆசிரியர்கள் இருந்தால் தான் நிச்சயமா. அப்படி பார்க்கும்போது ராணி டீச்சர் வந்து இறங்கும்போது அப்படிதான் எனக்கு தோணுச்சு. உள்ளபடியே உங்களுடைய அந்த சர்வீஸ், இந்த சேவை, இந்த குழந்தைகளுக்கான உங்களுடைய இத்தனை ஆண்டு கால பணி நிச்சயம் உங்களை காக்கும், எதிர்காலம் உங்களை போற்றுங்கிறதுல மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிட்டேன். அது ஏற்படுத்துதுன்னா இவ்வளவு காலம் ஒரு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், கூடலூர் பிளாக்னா இந்த கூடலூர் பிளாக்ல ஆசிரியர்களுக்கு பொதுவான முன்னுரிமை தயாரிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் மாறுதல், பதவி உயர்வு அனைத்தும் வழங்கப்பட்டது. இன்றைக்கு இந்த இருநூத்தி நாற்பத்தி மூணு அரசாணை என்ன சொல்லுதுன்னா, மாநில அளவில் முன்னுரிமை பட்டியலை தயாரித்து மாநில அளவில் பொது மாறுதல் தரோம், மாநில அளவில் பதவி உயர்வு தரோம்னு சொல்லுது. பார்க்கறதுக்கு சரியா இருக்கிற மாதிரி நல்லா இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். இப்ப கூடலூர்ல வந்து உதாரணத்துக்கு வண்டிய வேலையை இப்ப இருக்கக்கூடிய தமிழக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை நாங்கள் மிக மிக வலியுறுத்தி அரசாணை இருநூத்தி நாற்பத்தி நான்கு இருநூத்தி நாற்பத்தி மூன்றை பின்வாங்க வேண்டும், பழைய நடைமுறை தொடர வேண்டும் என தீர்மானமாக இயற்றியிருக்கிறோம். அடுத்த பையா பையாக இருந்தாலும் சரி, அரசு வழங்கக்கூடிய அத்தனை விலையில்லா பொருட்களையும் உரிய கால நேரத்தில் கொடுத்து மாணவர்களுடைய கல்வி நலனை பார்க்க வேண்டும், காக்க வேண்டும் என்கிற அந்த தீர்மானத்தையும் குறைவாகத்தான் இருப்பார்கள். குறிப்பாக தொடக்கப்பள்ளி தொடக்க நிலையிலே வந்து பெண் ஆசிரியர்கள் அதிகப்படியாக நியமிக்கப்பட நியமிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எதிர்காலத்தில் இந்த இயக்கத்தையும் இந்த சங்கத்தையும் இந்த ஆசிரியர்களுடைய உரிமையும் இந்த ஆசிரியர்களுடைய